Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் கலந்த ஒன்று என்பது மறக்க முடியாத ஒரு சத்தியம், அதாவது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம். இயேசு சீடர்களை பார்த்து அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி அழைத்து ஒரு படகுல பிரயாணப்பட்டு போனார்கள். பிரயாணத்தின் ஆரம்பத்தில் எந்த விதமான ஒரு தடுமாற்றமோ ஏமாற்றமோ தோல்வியோ எந்த விதமான ஒரு பிரச்சனையோ இல்லாமல் தான் இருந்தது. நடுக்கடலுக்கு போகிற நேரத்தில் திடீரென்று ஒரு புயல் காற்று வீசினது. அது அங்கே இருந்த மொத்த பேரையும் நிலை குலைந்து போக பண்ணினது. அவங்களுக்குள்ள பயத்தையும் நம்பிக்கை இல்லாத ஒரு நிலையும், பிழைப்போமா என்கிற நம்பிக்கையே இல்லாத அளவுக்கு சூழ்நிலை சில நிமிடங்களுக்குள்ள மாறி போனது. இயேசுவிடத்தில் வந்து அழுதார்கள். இயேசு எழுந்து காற்றையும் கடலையும் அமைதல் படுத்தினார். பேரமைதி உண்டானது. மறுபடியும் அவங்க பிரயாணம் அவர்கள் விரும்பினது போல அவர்களுக்கு சாதகமாக சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டது. அக்கறைக்கு போய் சேரவும் செய்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரும்போது அவர்கள் பாலும் தேனும் ஓடக்கூடிய கானான் தேசத்தை சீக்கிரத்திலே சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள் என்றுதான் ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். ஆனால் செங்கடல் ஓரத்தில் நிற்கும் போது எகிப்தின் படைகளை கண்டும் செங்கடலை கண்டும் பயந்து இனி என்ன செய்வோம் என்று சொல்லி முறுமுறுத்தது தான் அவங்க பிரயாணத்தின் தொடக்கத்திலேயே அவங்க இன்னும் பல தடைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும், அப்போது இவர்கள் இப்படித்தான் முறுமுறுப்பார்கள் என்பதை தேவன் அறிந்து அவர்களை சோதிக்க தொடங்கினார். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவர்களுக்கு செங்கடலை இரண்டாய் பிளந்து பாதை அமைத்து கொடுத்தார்.
அக்கறைக்கு வந்ததும் ஆண்டவர் செய்த மகத்துவமான அந்த காரியத்திற்காக நன்றியுணர்வோடு கூட ஆண்டவரை துதித்தார்கள். இவ்வளோ பெரிய அற்புதங்களை ஆண்டவர் செய்திருக்கிறாரே என்று தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அவருடைய பிரயாணத்தின் 7வது நாளில் அவங்க கொண்டு வந்த தண்ணீர் தீர்ந்து போனது. தண்ணீருக்காக அலைந்தார்கள். ஒரு இடத்துல கொஞ்சம் தண்ணீர் காணப்பட்டது. எல்லாரும் ஆர்வமாய் அந்த தண்ணீரை மொண்டு எடுத்து குடிக்கும் போதுதான் அந்த தண்ணீர் பயங்கரமான கசப்பாய் இருப்பதை கண்டார்கள். உடனே மோச இடத்துல மறுபடியும் முறுமுறுக்கிறார்கள். அவங்க வாழ்க்கையில பிரயாணங்கள்ல, வாழ்க்கை பிரயாணத்தில் ஏற்றத்தாழ்வுகளை ஆண்டவர் சரிபடுத்துகிறார். அந்த ஏற்றத்தாழ்வுக்கு ஏற்ற வேற ஒரு நன்மை அனுப்பி நம்மை நடத்துகிறார், இன்னும் நடத்துவார் என்கிற உணர்வு அவர்களுக்கு இல்லாததுனால வாழ்க்கையில இன்பத்தை மட்டும் சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு துன்பம் வரும்போது முறுமுறுக்கிற அந்த சூழ்நிலையினால அவ பிரயாணம் நினைச்சது போல நினைத்தது போல அந்த பிரயாணத்தை சந்தோஷமா அவர்களால் செய்ய முடியாமல் போனது. வாழ்க்கையில இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, தோல்வி வந்தாலும் சரி, உயர்வு வந்தாலும் சரி, எந்த காலத்திலும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றா போல அந்த சூழ்நிலைக்கு தகுந்த ஒரு வாழ்க்கை வாழ நம்மை மாற்றி அமைத்து கொள்ளணுமே தவிர, அதில் ஒரு தேவை சந்திக்கப்படவில்லை என்று சொல்லி ஆண்டவருக்கு எதிராக, தன்னுடைய வீட்டாருக்கு எதிராக, தன்னுடைய அதிகாரிகளுக்கு எதிராக, தனக்கு முன்பாக நிற்கிற நல்ல மனுஷருக்கு எதிராக முறுமுறுக்கும் போது, முரட்டாட்டம் பண்ணும்போது நீங்கள் வாழ்க்கை சரியாய் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் அது உங்களை காண்பித்து கொடுக்கும். சங்கீதக்காரன் 119ஆம் சங்கீதத்தில் 54வது வசனத்தில் இப்படி எழுதி வைத்திருக்கிறான். என் வாழ்க்கை பயணத்தில் உம் விதிமுறைகள் எனக்கு புகழ் பாக்களாய் உள்ளன. அதாவது அவருடைய வாழ்க்கை பிரயாணம் முழுவதும் லாபமோ நஷ்டமோ அதை அவர் பெரிதுபடுத்துவது கிடையாது. அதை கடந்து தேவனை துதித்து மகிமைப்படுத்தி அந்த சூழ்நிலையை கடந்து சென்றிருக்கிறார். பேதுருவை மன்னிக்கவும் பவுலை காரணமில்லாமல் அடித்து சிறையின் உட் அறையில அடைத்து சங்கிலிகளினாலே அவங்க தொழு மரத்துல கால்களை கட்டி போட்டார்கள். இருந்தாலும் கூட நள்ளிரவில் தேவனுக்கு செலுத்த வேண்டிய பலியை அவர்கள் செலுத்தினார்கள். நம்ம நிறைய காரணம் காட்டுவோம். ஏன் சபைக்கு வரவில்லை என்று சொன்னா சில காரணங்களை சொல்லுவோம். ஏன் ஜெபிக்கவில்லை என்று கேட்டால் சில காரணங்களை சொல்லுவோம். பவுலுக்கும் காரணங்கள் சொல்லலாம். கை காலெல்லாம் வலிக்கிறது, ரத்தம் வடியுது, காயம், என்னுடைய உடல் வலியால் துடிக்கிறேன் என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் அதை கடந்து ஆண்டவரை எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் துதிக்கிற அந்த பழக்கத்தை அவர் விடவே இல்லை. அப்படி துதித்ததுனால என்ன நடந்தது? அவருக்கு மாத்திரமல்ல, அவர் இருந்த சிறையின் அனைத்து கைதிகளும் கூட விடுதலையை ஒரே ராத்திரிக்குள்ள பெற்றுக் கொண்டார்கள். அதோடு சிறை காவலனும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராகவும் சொந்த இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டார். வாழ்க்கை பயணத்துல தோல்வி, நஷ்டம், உயர்வு, தாழ்வு வரும்போது அது நம்முடைய தேவனோடு உள்ள தொடர்பை பாதிக்காதபடிக்கு நாம் தொடர்ந்து தேவனை எந்த சூழ்நிலையிலும் மனரம்யமா பின்பற்ற தொடங்கும் போது அது பலருக்கும் ஆச்சரியத்தை உண்டு பண்ணும். அவர்களும் நாம் ஆராதிக்கிற தேவனை சேவிப்பதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பாய் இருக்கும். ஆகவே உங்கள் வாழ்க்கை பயணம் முழுவதிலும் தேவனை துதிக்கிற புகழ் பாக்கள் எல்லா சூழ்நிலையிலும் எல்லா இடத்திலும் எல்லா நேரத்திலும் இருக்கும்படி உங்களை ஒப்புக்கொடுங்கள். அதைத்தான் சங்கீதக்காரன் 34ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலமும் ஸ்தோத்தரிப்பேன், அவரை துதிக்கிற துதி எப்பொழுதும் என் நாவில் இருக்கும். ஒப்புக் கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் தம்முடைய பரிசுத்தமான கரங்களினாலே தாங்கி வழி நடத்துவதை எல்லா காலமும் உணர்ந்து அந்த தேவனுக்கு நன்றி செலுத்தி அவரை பின்பற்றும்படி அந்த கிருபைகளை தந்து ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிற தயவை நினைத்து நான் உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.